வணக்கம் நண்பர்களே, ஸெகண்ட் ஃபேஸ் laptop எப்போ கிடைக்கும்? செகண்ட் இயருக்குமே கிடைக்குமா? தேர்ட் இயரில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கிடைக்குமா? கவர்மெண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தானா? ப்ரைவேட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமா? ப்ரைவேட் காலேஜில் யாருக்கு கிடைக்கும்? இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் உங்ககிட்ட இருக்குது. இந்த எல்லா கொஸ்டினுக்குமான ஆன்சர் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் first government free laptop unboxing video போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்டில் நிறைய பேர் செகண்ட் இயருக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தேர்ட் இயரில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கல. லாஜிக்காக யோசித்தா ஒன் இயருக்கு பிலோ 10 லேக் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து முன்னாடியே 20 லேக் laptop கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. இந்த மெத்தடில் பார்த்தா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் செகண்ட் இயருக்கும் ப்ரொஃபஷனல் கோர்ஸில் தேர்ட் இயருக்குமே கன்ஃபார்மாக laptop ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸெகண்ட் ஃபேஸ் laptop எப்போ தான் கொடுப்பாங்கன்னு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அது போக நிறைய சேனலில் ஃபெப்ரவரி அண்ட் மார்ச்சில் கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. மேபி ஃபெப்ரவரி அண்ட் மார்ச்சில் கொடுக்கலாம். ஆனால் கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கல. நான் கூகுளில் சர்ச் பண்ணும்போது மேபி மார்ச்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த எல்காட் வெப்சைட்டில் ஓவரால் 2 இயர்ஸ்க்கு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட் கூட காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் 2027க்குள்ளே 20 லேக் laptop வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம். அஃபிஷியலாக எந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் நம்ம சேனலில் நான் உடனே அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் வேணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த கவர்மெண்ட் ஃப்ரீ லேப்டாப்புக்கு அப்ளை பண்ணணுமா அப்படின்ற டவுட்டுமே நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம அப்ளைலாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. கவர்மெண்ட் சைட்லேருந்தே நம்ம காலேஜுக்கு லிஸ்ட் அனுப்புவாங்க. அது மூலமாக தான் நமக்கு வந்து laptop ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ப்ரைவேட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கிடைக்குமா அப்படின்னா, ஆமாம், நிறைய பேருக்கு இப்போ ப்ரைவேட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ரைவேட் காலேஜில் படிச்சீங்க அப்படின்னா உங்களோட காலேஜ் நேமை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பற்றி எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.